வேட்பாளரை அறிவிச்சுக்கிட்டே வர்றோம். ஒவ்வொரு தொகுதியாக ஒவ்வொரு தொகுதியாக வெளியூர்கள்லாம் போட்டோம். இப்போ இங்கே சென்னையில் ரெண்டு ஒரு தொகுதியை ரெண்டு மூணு பேருக்கு சொல்லியிருக்கேன். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், மாவீரர் தினத்துக்கு அப்புறம் நான் அறிவிக்கிறேன் இவங்க இவங்க போட்டியிடுவாங்க அப்படின்னு. உறுதியாக நில்லுங்க, நம்ம வெல்றோம். நூற்றி பதினேழு ஆண்கள், நூற்றி பதினேழு பெண்கள். ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகத்துக்கு தேர்தலில் நீக்க வாய்ப்பு, ஆதி தமிழ் குடிகளுக்கு பழங்குடிகளுக்கு தேர்தலில் நீக்க வாய்ப்பு, பொது தொகுதிகளிலே வாய்ப்பு. திமுக இல்ல, பொது தொகுதி கேட்டால் நீங்கள்லாம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லணும். அரசியல் அதி அரசியல் அமைப்பு கொடுத்தது போக ஆதி தமிழ் குடிகளுக்கு இந்த கட்சிகள் என்ன கொடுத்தது என்ற கேள்வியை எழுப்ப ஒரு கட்சிக்கு தகுதி இருக்குன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான். நாம கொடுக்குறோம், பொது தொகுதிகளில் கொடுக்குறோம், ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள் கொடுக்குறோம். எங்கள் அண்ணன் கேப்டன் துரையெல்லாம் வந்திருக்காங்க. நான் கேட்டேன், தேர்தலில் போட்டியிடுறீங்களான்னு. தம்பி, சாதி சான்றிதழே அண்ணனுக்கு இல்லைப்பான்ட்டு. எஸ்சி எஸ்டிக்கு நமக்கு பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு, ரிசர்வேஷன் கோட்டா கோட்டா இருக்கு. சாதி சான்றிதழே இல்லாதவர் என்ன கோட்டாவை அனுபவிப்பார்? உங்களால் நம்ப முடியுதா பாருங்க. பழங்குடி மக்கள் இருளர் குறவர்களுக்கு அண்ணன் போய் நின்று போராடி பல பேருக்கு சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்தேன். இந்த நிலைமையில தான் இந்த கட்சியில் ஆட்சி செஞ்சிருக்கு. ஆனால் இது சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம்லாம் பேசும். ரேஷன்ல அரிசி போடுறாங்க, ஆனா ரேஷன் கார்டு கொடுத்தா தான் போடுறாங்க. எனக்கு ரே குடும்ப அட்டையே கிடையாது, ரேஷன் கார்டே கிடையாது. அப்ப நான் எப்படி இந்த அரிசியை வாங்குறது? எனக்கு எஸ்டி ஷெட்யூல் டிரைப்ஸ் என்று ஒரு இட ஒதுக்கீடு இருக்கு, ஒரு வாய்ப்பு இருக்கு. நான் ஷெட்யூல் டிரைப்ஸ்ங்கிறதுக்கு சான்றிதழ் இல்லை. அப்ப எப்படா எனக்கு இடஒதுக்கீடு வரும்? எப்படி வரும்? இதை கேட்டா அதுக்கு எதிராக பேசுறாரு, இதுக்கு எதிராக பேசுறாரு. டேய், நீங்கள் வாழ்வது போல நாங்களும் வாழ வேண்டும் என்று எண்ணுங்கள். அது மானுட அறம். யார் செத்தாலும் சரி, நான் வாழ வேண்டும் என்று எண்ணாத, உன்னை கொன்னுட்டு தான் மறுவேளை பார்ப்போம். அண்ணல் அம்பேத்கர் சொல்றாருல, என்னை அடிமைப்படுத்த நினைக்கிறாய், என்னை அடிமைப்படுத்த நீ எண்ணுகிறாய் என்றால் உன்னை அழித்து ஒழிப்பதை தவிர எனக்கு ஒரு வேலை இல்லடான்றார். அதான்டா என் முதல் வேலை. அதை பேசினா ஓட்டு போட மாட்டான் சீமான். டேய், உரிமையை காப்பாத்த தாண்டா ஓட்டே வாங்குறேன். உரிமையை பறி கொடுத்துட்டு ஓட்டை வாங்கி என்ன நாக்கு வலிக்கிறதா? பைத்தியக்கார பயிலுது பாத்துக்க உட்காந்துருக்காரு பாரு. இப்ப தேர்தலை போட்டியிட முடியாது. முடியாதுல்லன்னா பாரு கை கட்டுறாரு.
இப்பாரா, தேர்தலில் போட்டியிடுற உரிமை கூட கொடுக்கலடா ஆதி குடிமகனுக்கு. எல்லாரும் நீனு நானும் குறப்பை மக்கள் தான்டா நம்ம. ஏ ஆதி குடி குறக்குடிதான், குறக்குடியில் இருந்துதான் இத்தனை குடி உலகெங்கும் பிறந்திருக்கு. இதை மறுப்பவன் ஒருவனும் இல்லை. அடுத்த குடி கோன், ஆயர் குடி. கோன்னு சொன்னா கோச்சுப்பான், யாதவன்னு சொல்லணும். அது எந்த மொழி சொல்லணும் எவனுக்கும் தெரியாது. கோன் ஆயர்னா அதை விட உயர்ந்த பொருள் சொல்லிருக்கான்னு. கோன்னா அரசன் மன்னன்னு பொருள். இதெல்லாம். அடுத்த குடி வேளாளர், அடுத்த குடி பரதவர், மீனவர். மீன் பிடிக்கிறதுனால மீனவன் தான். நான் கூட கேட்டேன், நண்டு பிடிச்சா நண்டவரும்பிய. பரதவர் கடல் பரப்பு பறந்து இருந்ததுனால அங்கு வாழுகிற மக்கள் நாங்கள் பரதவர், அதான் எங்க குடிப்பெயர். அதுல செம்படவர், அப்புறம் பல பிரிவுகள் இருக்கு, பல பிரிவுகள். வேளாளர்ல நாங்க தேவேந்திரர், தேவர், மறவர், நாடார், கோணார், செட்டியார் இப்படி இருக்குல்ல. இப்ப நான் குறவன், விடுமுறை காலங்களில் வேட்டைக்கு போவேன். குறவனுடைய தொழில் இது வேட்டையாடுதல், வேடுவன், வேடன். அப்புறம் நான் ஆடு மேய்ப்பேன் விடுமுறை காலங்களில், அப்போ நான் கோன். அப்புறம் நான் வந்து விவசாயம் பார்ப்பேன், அப்போ நான் வேளாளன். அப்புறம் நான் மீன் பிடிப்பேன், நான் கம்மாயில் பிடிக்கிறேன், என் சொந்தக்காரன் கடலில் பிடிக்கிறான், ரெண்டு பேரும் மீன் பிடிக்கிறோம். அப்போ நாங்கள் எல்லாரும் இதில் அதில் ஆதிக்குடி தமிழ்குடி குறக்குடி, குறக்குடியின் பிள்ளைகள் தான் இத்தனை எல்லாம். நீ இனிமே எதுன்னு நாங்கள்லாம் குறப்பயலுன்னு தூக்கிட்டு திரிய வேண்டியதான் காலரை. உண்மையிலே நம்ம குறப்பய மக்கள் தான். அப்புறம் உனக்கு சொல்ல அது ஒரு இதாக ஆயிடுச்சு. இருக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்குல்ல. எவனும் சீட்டு கொடுக்க மாட்டான். நம்மள ஆதி தமிழ் குடிகளுக்கு முடிதிருத்துற மருத்துவர் குலத்துக்கோ அல்லது வண்ணாருக்கோ குயவருக்கோ தச்சருக்கோ சீட்டு கொடுக்க மாட்டான், குறவருக்கோ கொடுக்க மாட்டான். நாம் தமிழர் கட்சி அது கொடுக்கும், அதுக்காக தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கு, அது கொடுக்கும். இப்ப இப்ப குறவர் கொஞ்சமாக தான் இருப்பாங்க, வண்ணார் கொஞ்சம் தான் இருப்பாங்க, முடிதிருத்துற மருத்துவர் குலம் கொஞ்சமாக தான் இருக்கும். அங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் தானே இருப்பாங்க. அவங்க எப்படி ஓட்டு போட்டு ஜெயிக்கிறது? எனக்கிட்ட என் தமிழ் சமூக மக்கள், என் இன மக்கள் சாதியை பார்க்க மாட்டான். நான் நிறுத்துற ஆள் யாருன்னு பார்க்க மாட்டான். அவன் தமிழன், நான் எடுத்து வைக்கிற கோட்பாடு கருத்தை தான் பார்ப்பான். அப்படிதான் இத்தனை லட்சம் வாக்கு போட்டிருக்கான். ஆனால் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது ஜனநாயக நாட்டில், மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டில், அதுவும் ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிற நம்முடைய பிறவி கடன். அதை நம்ம செய்கிறோம், இந்த வாட்டியும் செய்கிறோம், உறுதியா செய்கிறோம்.
எல்லாரும் ஒற்றுமையா இருந்து உழைக்கிறோம், ஜெயிக்கிறோம். அதுல வைராக்கியமா இருங்க. எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு சமரசம் இல்லை. உறுதியா நின்று சண்டை செய்கிறோம், வெல்றோம். நாம் ஒப்பற்ற தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் எடுத்த கொள்கையில் உறுதியாக நின்று வென்றார்கள் என்ற வரலாற்று பதிவை நாம் கொண்டு வர வேண்டும். சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற நம் மொழி மீட்சியுற, அடிமை நிலையிலிருந்து நம் இனம் எழுச்சியுற, இழந்துவிட்ட வளங்களை மீட்டெடுக்க, இருக்கிற உரிமை வளத்தை பாதுகாக்க, இங்கே சொன்னது போல வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு நம் தென்னரசன் சொன்னது போல உங்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய பிள்ளைகள், வழி வழி வருகிற நம் தமிழ் சந்ததிகள் வாழ்வதற்கான பூமியாக இதை வைத்துவிட்டு செல்ல உங்களுக்கென்ற அரசியல் வலிமையும் அதிகார வலிமையும் தேவை. அதை நோக்கி நகர்வோம். அதிகாரம் மிக வலிமையானது. அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. நம் அதிகாரம் நம் மக்களுக்கானது. புரட்சி எப்போதும் வெல்லும். நமது வெற்றி அதை சொல்லும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.